மொத்தமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். ஒரு அழுத்தமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய புனித மஸ்ஜிதுல் அக்ஸா. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இன்றைய இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னா, கடந்த சனிக்கிழமை ஒரு முக்கியமான கூட்டத்தை அரபு நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் ஒன்று கூடி நடத்தி இருந்தார்கள். இந்த அரபு நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்களோடு இணைந்து அரப் லீக்கினுடைய பல முக்கிய நாடுகளுடைய முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போன்று பலஸ்டைன் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய வெஸ்ட் பேங்கை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸினுடைய ஆட்களும் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். இப்படி பல பேரும் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் தான் சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த கூட்டம் நடத்தப்பட்டதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் காசாவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும், வெளியேற்றப்பட்டு அவர்களுக்கான நிலங்கள் எகிப்திலும் ஜோர்தானிலும் வழங்கப்பட வேண்டும் என்கிற ஒரு வாதத்தை முன்வைத்து வருகிறார். இதற்கு அவர் பச்சாத்தாபம் தேடுவதற்கு சொல்லக்கூடிய வார்த்தை ஜாலங்கள் என்னன்னு சொன்னா, காசாவை எடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, மொத்தமாக அழிக்கப்பட்ட ஒரு பூமியாக இருக்குது, எனவே அவங்களை வெளியேற்றி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை நம்ம கொடுப்போம் என்று சொல்லித்தான் அவர் இதற்கு முதன்மையான விளக்கத்தை சொல்லியிருந்தார். இரண்டாவது தடவையாக கடந்த வியாழக்கிழமை அன்று ஊடகங்கள் அவரிடத்தில் கேட்டபோது, நீங்க வெளியேற்றுவதற்கு முனைகிறீர்கள், இதை ஜோர்தானும் எகிப்தும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்களே என்று சொல்லும் போது அதுக்கும் அவர் என்ன சொன்னாருன்னா, இல்ல அவங்க ஏத்துக்கிடுவாங்க, ஏன்னு சொன்னா நாங்க ரொம்பவே அவங்களுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஜோர்தானுக்கு பல மில்லியன் உதவிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம், அதே மாதிரி எகிப்துக்கு நாங்க பல மில்லியன் உதவிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர் வலியுறுத்தியிருந்தார். இதுல மில்லியன் கணக்கான உதவிகள் மட்டுமல்ல, எகிப்து போன்ற நாடுகள் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பது அப்துல் ஃபத்தா சிசியினுடைய தலைமையில இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய உதவி கொண்டே தவிர வேறு யாருடைய உதவியும் இல்லை அவர்களுக்கு. அதைத்தான் அவர் மறைமுகமாக இன்னும் பல வார்த்தைகள்ல சொல்றாரு. அதே மாதிரி ஜோர்தானை நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஜோர்தான்ல மன்னராட்சி அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது எதை வச்சுன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய உதவிகளை கொண்டுதான் என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரியணும். அதையும் அவர் சுட்டி காட்டுகிறார். இப்படி ஒரு முறை சொல்லிவிட்டு செல்லாமல் மீண்டும் மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் இதையே வலியுறுத்தி கொண்டிருக்கிறாரு. வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் கடந்த சனிக்கிழமை அரபு நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் ஒன்று கூடி பல முக்கியமான தீர்மானங்களையும் எடுத்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் பங்கெடுத்த நாடுகளை பொறுத்தவரையில அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு ட்விஸ்டாக இருக்கிறது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு. ஏன்னா இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எகிப்தும் ஜோர்தானும் மாத்திரம் என்று சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதை போல எதுவும் நடக்கலாம். காசாவினுடைய மக்கள் வெளியேற்றப்படவும் கூடும், அவர்களை அவர்கள் அரவணைக்கவும் கூடும் என்கிற கேள்வி எழலாம். ஆனா இங்க கலந்துகிட்டவங்கள்ல மேலதிகமாக மூன்று நாடுகள் இருக்கிறார்கள். அது யாருன்னு சொன்னா சவுதி அரேபியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் நேரடியாக கலந்து கொண்டார். இந்த ட்விஸ்டை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்க்கல என்றுதான் சொல்லப்படுகிறது. அதே போன்று கத்தாருடைய வெளிவிவகார அமைச்சர் கலந்து கொண்டிருந்தார். இதையும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த அளவு தூரம் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அதே நேரத்தில் யுஏஇ என்று அழைக்கப்படக்கூடிய ஐக்கிய அரபு ராச்சியத்தினுடைய வெளிவிவகார அமைச்சரும் இந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார். எனவே இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்திருப்பது என்பது அவரால் ஜீரணிக்க முடியாத ஒன்றாக மாறியிருப்பது மட்டுமல்லாமல் இந்த ஐந்து நாடுகளோடு சேர்த்து அரப் லீகினுடைய பல பேரும் பங்கெடுத்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் வெஸ்ட் பேங்கை ஆளக்கூடிய பலஸ்டைன் அத்தாரிட்டியும் பங்கேற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான தீர்மானமே என்னன்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களை கண்டிக்கிறோம், டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, பாலஸ்தீன மக்களுக்கான தீர்வு அவர்களை காசாவிலிருந்து வெளியேற்றுவது அல்ல, காசாவிலே அவர்கள் இருக்கும் போதே பாலஸ்தீனத்திற்கு சுய ஆதிக்கம் கொடுப்பது, சுய நிர்ணயம் கொடுப்பது, சுதந்திரம் கொடுப்பது, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதுதான் இதற்கான தீர்வு. எனவே அமெரிக்காவோடு இணைந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை அவர்கள் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார்கள். இதுக்கான காரணம் அவசரமாக டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டு வாட்டி சொல்றாரு. உடனே சனிக்கிழமை கூட்டத்தை கூட்டி அவசரமாக ஒரு மறுப்பை சொல்றதுக்கு என்ன தேவை இருக்குது என்கிற ஒரு பாரிய கேள்வி நமக்குள் எழலாம். அதற்கான தேவை என்னன்னு சொன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வாஷிங்டன் பயணமாகி இருக்கிறார். அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தற்போதைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனா இன்னும் ஆரம்பிக்கப்படல. அவர் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் ஆரம்பிப்பேன் என்று இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார். இஸ்ரேலிய ஊடகங்கள் மீண்டும் யுத்தத்தை தொடரப்போகிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில மீண்டும் ஒரு யுத்தம் காசாவில் ஆரம்பிக்கப்பட்டால் அரபு நாடுகளால் அது ஜீரணிக்க முடியாத ஒன்றாக மாறப்போகிறது. ஏன்னா பிராந்தியத்தினுடைய ஸ்திரத்தன்மை கெட்டு போயிருக்கிறது. தொடர்ந்து காசாவினுடைய இந்த யுத்தம்ங்கிறது பல அரபு நாடுகள்ல ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூவாக பார்க்கப்படுகிறது. அரபு நாடுகள் ஆட்சியாளர்கள் அதிகாரத்தை கொண்டு மக்களை கண்ட்ரோல் பண்ணி வைத்துக் கொண்டிருந்தாலும் அல் ஜசீராவினுடைய தேவைப்பாடு காரணமாக இதுல பிரச்சனை இல்லாமல் இருக்க போறது யாருன்னு சொன்னா கத்தார் மட்டும்தான். ஏன்னு சொன்னா அதனாலதான் வெளிப்படையாக அவங்க அல் ஜசீராவை வச்சே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அல் ஜசீராவினுடைய செயல்பாடுகள் காரணமாக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா அரபு நாடுகள்லையும் காசாவில் என்ன நடக்கிறது என்பது தெரிய வருகிறது. எனவேதான் பல முட்டுக்கட்டைகளை போட்டு கொண்டிருக்கிறாங்க அரபு நாடுகள். குறிப்பாக நாங்கள் இஸ்ரேலை அங்கீகரிக்கணும் என்று சொன்னாலே அதற்காக நீங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற நிபந்தனைகளை சவுதி அரேபியா மீண்டும் மீண்டும் விதித்துக் கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு சூழல்ல தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பயணமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று அரபு நாடுகளில் ஒரு பதட்டமான நிலையும் உருவாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுவதை பற்றி எந்த நாடு பேசினாலும் அந்த மக்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதுதான் முதன்மையானது. நாங்கள் மரணித்தாலும் இங்குதான் மரணிப்போம், எனவே வெளியேற மாட்டோம் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இது ஃபர்ஸ்ட் விவகாரம். இரண்டாவது விவகாரம், எங்களுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் எங்கள் நாட்டுக்காக நாங்கள் களத்தில் நிற்போம் என்று அங்கிருக்கக்கூடிய விடுதலை இராணுவம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படி இரண்டு தரப்பாரும் அதிலே உறுதியாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நடக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நீங்க பார்க்கும் போதே அவங்க எவ்வளவு மிங்கிளாகி உறுதியாக இருக்கிறாங்க என்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக முன்மொழிகிறார் என்று சொல்லும் போது, டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வெற்றிக்கு பின்னால் பெரும்பாலும் செயல்பட்டவர்கள் யூதர்களாக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய, இஸ்ரேலுடைய இந்த அடாவடித்தனங்களை ஆதரிக்கக்கூடிய மக்களாக, ஜியோனிஸ்டுகளாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய கனவாக இருப்பது தி கிரேட்டர் இஸ்ரேல் என்பது. தி கிரேட்டர் இஸ்ரேல் என்பதை அவர்கள் அடைவதற்கான ஆரம்ப புள்ளியே என்னன்னா, காசாவை மொத்தமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். காசா கண்ட்ரோலுக்குள்ள அவங்களோட கையில வந்துருச்சுன்னு சொன்னா அடுத்ததாக இருக்க போவது அவர்களுக்கு மற்ற மற்ற பகுதிகள் தான். இதுல என்ன ஆச்சரியம் சொன்னா, இத்தனை நாட்களாக யுத்தம் செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது நாட்கள் யுத்தம், பதினைந்து மாதங்களுக்கு மேலான யுத்தம். உலகத்திலேயே இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்கள், அணு ஆயுதத்தை தவிர அத்தனை ஆயுதங்களும் அங்கே பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப நடக்கக்கூடிய உக்ரைன் ரஷ்யா வார்ல கூட பங்கர் பஸ்டர் பாம்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. ஆனால் இந்த யுத்தத்தில் அப்படியான பாரிய ஆயுதங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டது. ஏவுகணை தாக்குதல்கள் என்று எடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்கிற அளவுக்கு காசா சின்னாபின்னப்படுத்தப்பட்டது. ஆனாலும் யுத்தம் முடிஞ்சு பார்த்தோம்னா அந்த புதுசா வாங்கின பல கார்களோட அந்த படம் வந்து நிற்குது. எல்லாவற்றையும் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா காரியமும் சமநிலைப்படுத்தப்பட்டு நடைபெற்று வருகிறது. எது எப்படி போனாலும் இவ்வளவு பெரிய ஒரு அழிவை நடத்தி கூட அவர்களால் யுத்தத்தில் வெற்றி பெற முடியவில்லை. எனவே தான் என்ன பண்றாங்கன்னா, நான் உனக்கு எவ்வளவு பண்ணியிருக்கிறேன், அப்ப நீ இவங்களை ஏத்துக்கிறணுமா இல்லையா, நான் உனக்கு எவ்வளவு தந்திருக்கிறேன், நீ ஏத்துக்கிறணுமா இல்லையா என்கிற இந்த பேச்சுவார்த்தைக்கு வருகிறார்கள். ஆல்ரெடி ஜோர்தானுக்குள்ள இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள். அதே போன்று இந்த சம்பவத்திற்கு பிறகு பேசி இருக்கக்கூடிய அப்துல் ஃபத்தா சிசி, எகிப்தினுடைய ஜனாதிபதியும் என்ன சொல்றாருன்னா, எங்க நாட்டு மக்கள் எல்லாம் ரோட்ல இறங்கிடுவாங்க, இதுக்கு மேல எங்களால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு சில வீடியோக்கள் சமூக வலைதளங்களிலே பகிரப்படுகிறது. பிரஸ் டிவி சில வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் என்னன்னா, எகிப்து காசா பார்டர்ல நூற்றுக்கணக்கான யுத்த டேங்குகளை, மர்காவா டேங்குகளுக்கு ஈக்குவலான டேங்குகளை கொண்டு வந்து நிறுத்துவதை போன்ற வீடியோக்கள் பரவி கொண்டிருக்கிறது. சுயாதீனமாக அதை உறுதிப்படுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரஸ் டிவியும் என்ன சொல்றாங்கன்னா, இது எகிப்து தன்னுடைய இராணுவத்தை காசா பார்டருக்கு மூவ் பண்றாங்க, ஏன்னா பலவந்தமாக காசா மக்கள் வெளியேறுங்க என்று ஏதாவது ஒரு கட்டளையை அமெரிக்கா விடுக்கிற போது தங்களுடைய நாட்டுக்குள் வரவிடாமல் தடுப்பதற்கான முயற்சியை தான் எகிப்து செய்கிறது என்பதுதான் இதிலே இருக்கக்கூடிய ஒரு பார்வையாகவும் இருக்கிறது. எது எப்படி போனாலும் அரபு நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்கள், குறிப்பாக இந்த ஐந்து நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் விடுத்திருக்கக்கூடிய இந்த கண்டனம் மிக பாரிய ஒரு அழுத்தமாக இந்த நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு வரப்போகுது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, சவுதி அரேபியா என்பது மத்திய கிழக்கினுடைய வல்லரசு, வல்லாதிக்கம் பொருந்தியது என்பது அவர்களுக்கு தெரியும். சவுதி அரேபியா ஆல்ரெடி இந்தியா ரஷ்யாவோட ரொம்ப நெருக்கம் பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மோடியினுடைய ஆட்சி பீடம் ஏறியதற்கு பிறகு அவர் அரபு நாடுகளோடு இணங்கி போகிற பல வேலை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதிலே ஒன்றுதான் சவுதி அரேபியாவோடு இந்தியாவை ரொம்ப இணக்கமாக்கி இருப்பது. எனவே இந்தியாவுக்கான சவுதி அரேபியாவினுடைய பெட்ரோல் ஏற்றுமதி என்பது உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆயுத பரிமாற்றங்கள் கூட எதிர்காலங்களிலே நடைபெறலாம், விற்பனைகள் கூட நடைபெறலாம் என்று ஆய்வாளர்கள் பேசுகிற அளவுக்கு இந்தியாவோடு சவுதி அரேபியா நெருங்கி இருக்கிறது. இது பிராந்தியத்திலே இந்திய வல்லாதிக்கத்தை வளர்ப்பதற்கான ஒரு அடிப்படையாக மாறும். இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான இந்த நெருக்கம் என்பது அமெரிக்காவுக்கு இனிப்பான ஒரு செய்தி அல்ல. அதே நேரத்தில் ரஷ்யாவோடும் நேரடியாக நெருக்கம் பாராட்டி கொண்டிருக்கிறது சவுதி அரேபியா. இதற்கான காரணம் இருக்கிறது என்னன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை பெற்றுக்கொள்வதற்கு சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா அனுமதி கொடுக்காமல் இருக்கிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை மத்திய கிழக்கிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே நாடு இஸ்ரேல் மாத்திரம்தான். இந்த விமானங்களை வைத்துக் கொண்டுதான் யமனுக்குள்ள போய் அடிக்கிறதாக இருந்தாலும் சரி, சிரியாவுக்குள்ள போய் தாக்குதல் நடத்துறதா இருந்தாலும் சரி, எல்லா நாடுகளுக்குள்ளேயும் அத்துமீறி போய் தாக்குதல் நடத்தி அவ்வளவு அழிவுகளை எதில் பண்றாங்கன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வைத்துக் கொண்டுதான் செய்கிறார்கள். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்குவதற்கு பலமுறை சவுதி அரேபியா முயற்சித்தும் அவர்களுக்கு அது கிடைக்கவில்லை என்கிற நிலையில அவங்க ரஷ்யா சீனாவை நாடி இதற்கு ஈக்குவலான விமானங்களை பெறுவதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய வல்லரசுகளான சீனா, ரஷ்யா, இந்தியாவோடு சவுதி அரேபியாவினுடைய நெருக்கம் மிக முக்கியமானதாக மாறி இருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கத்தாரை எடுத்துக்கிட்டோம்னா, கத்தார் என்பது ஒரு தனி ராஜ்யமாக நிற்கிறது. யாரையும் நம்பி கத்தார் இல்லை. அவர்களுடைய பூமிக்கு கீழாக இருக்கக்கூடிய கேஸை நம்பித்தான் இருக்கிறாங்க. கத்தார் கேஸ் சப்ளை பண்ணலன்னு சொன்னா பல நாடுகள் மூழ்கிவிடும் என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே கத்தாருடைய ஸ்டாண்ட் என்பது மிக தெளிவானது. எல்லா வகைகளிலையும் தங்களை அவர்கள் ஒரு முன்னிலைப்படுத்துகிற ஒரு இடத்துக்கு வச்சிருக்கிறாங்க. யாரையும் எதிர்க்காம காரியத்தை சாதிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்துல் ஃபத்தா சிசி அல்லது அப்துல்லா ஜோர்தானுடைய மன்னரை பொறுத்தவரையில இந்த ரெண்டு பேரும் தான் ஆட்சியை தக்க வைப்பதற்கு அங்கு தங்கி இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நினைச்சாலும் காசா மக்களை வெளியேற்ற முடியாது. சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகள் இதற்கு துணையாக வந்து நிற்க வேண்டும். அதே நேரத்தில் யுஏயும் தற்போது சவுதி அரேபியா கத்தாரோடு இணைந்து அமெரிக்காவினுடைய இந்த கருத்துக்கு எதிராக நிற்கிறது. யுஏஇ கூட அமெரிக்காவினுடைய மிக நெருங்கிய நண்பன் என்பது நமக்கு தெரியும். ஈவன் இஸ்ரேலுடையவும் மிக நெருங்கிய நண்பன். எது எப்படி போனாலும் இந்த நட்புகள் எல்லாம் காசா விவகாரத்தில் மாறி நிற்கிறது. ஏன்னா முழு நாட்டுக்குள்ளேயும் புரட்சி வெடிச்சிடும். காசாவை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா, இவங்களும் அங்கீகரிச்சிட்டாங்கன்னா ஆட்சியே இல்லாம போயிடும். ஆட்சி இல்லாம இதை நாங்க ஆட்சி இல்லாம போற அளவுக்கு இதை நாங்க ஏன் செய்யணும் என்கிற ஒரு கேள்வி அவர்களுக்குள் இருக்கிறது. இரண்டாவதாக அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய புனித மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கிறது. எனவே காசா மக்களை வெளியேற்றி போட்டு இதை மட்டும் வைக்கிறதுனால பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாடு இருக்க போகுதா? அதெல்லாம் கிடையாது. ஆனால் பாலஸ்தீனம் என்பது நம்முடைய ஈமானோடு சம்பந்தப்பட்ட, மஸ்ஜிதுல் அக்ஸாவோடு சம்பந்தப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. உணர்வு பூர்வமான ஒரு இடமாக இருக்கிறது. இந்த இடத்துல கை வைப்பது என்பது பாலஸ்தீனத்தை மட்டுமல்ல பல நாடுகளுடைய ஆட்சிகளை சிதைத்துவிடும் என்பதாலும் இப்படியான ஒரு கண்டன குரலை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். எனவே அரபு நாடுகளுடைய தற்போதைய ஸ்டாண்ட் என்பது மிக உயரமான உச்சமான ஒரு ஸ்டாண்டாக மாறி நிற்கிறது. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எங்க கொண்டு போய் விடும் என்று சொன்னா ரெண்டுல ஒன்றை செய்யும். ஒன்றோ அமெரிக்கா நேரடியாக பலவந்தமாக காசா மக்களை நாங்கள் வெளியேற்றி தான் ஆகுவோம், எகிப்தும் ஜோர்தானும் எடுத்து தான் ஆகணும் என்று சொல்லும். அப்பொழுது பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போகும். மிக ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில ஒரு பிசினஸ் மேனாக இப்படியான ஒரு வேலையை அவர் செய்வார்னு பெரும்பாலும் நம்ம யோசிக்க முடியாது. ஒரு ஆழம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்கிறது தான் தெரியுது. இல்லை என்று சொன்னால் அரபு நாடுகள் நேரடியாக டொனால்ட் ட்ரம்பை பகைத்து கொண்டார்கள் என்று சொன்னால் அப்படியே அவர்களுடைய பார்வை எந்த பக்கம் போயிரும் என்று சொன்னால் ரஷ்யா சீனா பக்கம் போயிரும். இரண்டாம் உலக மகா யுத்தம் வெற்றி அடைவதற்கான காரணமாகவே எது இருந்ததுன்னு சொன்னா இந்த அரபு நாடுகள் எல்லாம் ஹிடன் அஜெண்டாவாக மேற்கு நாடுகளுக்கு பின்னால் இருந்ததுதான், குறிப்பாக பிரித்தானியாவினுடைய பேச்சை கேட்டதுதான். அப்படியான ஒரு நிலை இருந்ததுனால தான் அவர்களுக்கு இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் வெல்ல முடிந்தது. வெளியில எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, நாங்க அடுத்த தரப்போட என்று சொல்லி நின்னாங்க. ஆனா உள்ளுக்குள்ள எப்படி இருந்தாங்கன்னா, பிரித்தானியா என்ன சொன்னதுன்னு சொன்னா, நாங்க ஜெயிச்சிட்டோம்னா அவங்களெல்லாம் தனித்தனி நாடா பிரிச்சு விட்டுருவோம் அப்படின்னாங்க. அதை கேட்டு தான் இவங்க அத்தனை பேருமே ஹிடன் அஜெண்டால அவங்களுக்கு பின்னாடி நின்னாங்க. ஆனா இப்ப உள்ள நிலைமையில ஹிடன் அஜெண்டாவை தாண்டி வெளிப்படையாகவே வல்லரசுகள் வியாபித்திருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சீனாவாக இருக்கலாம், அல்லது ரஷ்யாவாக இருக்கலாம், அதே போன்று இங்க இருக்கக்கூடிய இந்தியாவாக இருக்கலாம். இவர்களெல்லாம் நட்பு நாடுகளாக மாறி இருப்பது மட்டுமல்லாமல் ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் பாலஸ்தீன மக்களை அனுப்புவது என்பது ஈரானுக்கு மிகப்பெரிய பிராந்திய வலுவாக அமையும் என்று சவுதி அரேபியா பயப்படும். ஏன் பயப்படும் என்று சொன்னா, ஈரான் தான் முழுமையாக இதுக்காக ஆதரவாக நிற்கிறாங்க. இப்ப கூட ஈரானை மிரட்டி பார்க்கிறாரு அமெரிக்காவினுடைய அதிபர். மிரட்டினாலும் உருட்டினாலும் நாங்க இப்படி தாண்டான்னு சொல்லி நெஞ்ச நிமித்தி கெத்தா நிற்கிறாங்க. அது பிராந்திய அளவில், அதாவது மத்திய கிழக்கில் ஒரு பெரிய வரவேற்பை மக்களுக்கு மத்தியில் கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே செல்வாக்கை இழந்துவிடக் கூடாது என்றும் சவுதி அரேபியாவும் மற்ற நாடுகளும் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் நமக்கு தெரியும், இன்னைக்கும் ரெண்டு சேட்டலைட் அனுப்பியிருக்கிறாங்க ஈரான்ல இருந்து. இப்படி சேட்டலைட் துறையாக இருக்கலாம் அல்லது அவர்களுடைய ஆயுத தயாரிப்பாக இருக்கலாம், பல விவகாரங்கள் அவங்க முன்னுக்கே வந்துகிட்டு இருக்கிறாங்க. அது தனியாக பேசப்பட வேண்டிய ஒரு டாபிக்காகவும் இருக்கிறது. அதையும் ஒரு தனி வீடியோவா போடுவோம். என்னன்னா, இப்பொழுது ஈரான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் ஒரு ஆறுதல், நெஞ்சை நிமிர்த்தி டொனால்ட் ட்ரம்பை அரபு நாடுகள் எதிர்த்திருக்கிறார்கள். வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. அவர்களுடைய இந்த நெஞ்சுறுதி இறுக்கமாக இருந்தால் பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுப்பதை தவிர வேறு ஆப்ஷனே அங்க கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. வல்ல ரஹ்மான் போதுமானவன் இவற்றுக்கெல்லாம் தீர்வு கொடுப்பதற்கு. நம்முடைய நம்பிக்கை இறைவனை நோக்கித்தான். இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். வெஸ்ட் பேங்கிலே நடைபெறக்கூடிய இஸ்ரேலுடைய தாக்குதல்களும் நிறுத்தப்பட வேண்டும். அல்லாஹ் வெஸ்ட் பேங்க் மக்களையும் பாதுகாக்க வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளையும் தொடர்ந்து முன்வையுங்கள். நம்முடைய Rasmin M I S C news என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கக்கூடிய நம்முடைய டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனலில் இணையாதவர்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் பல சர்வதேச இஸ்லாமிய உலகத்தினுடைய உண்மை செய்திகளை தமிழில் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.